இடிக்கப்பட்டு பாலஸ்தீன வீடுகள் இஸ்ரேல் மீது ஆயுதத்தடை விதிக்குமாறு உலகெங்கிலும் உள்ள அரசாங்கங்களுக்கு அழைப்பு. ஏமன் மீது அமெரிக்கா குண்டு தாக்குதல். ஐசிசியால் தேடப்படும் நெதன்யாகு வெளியான தகவல். இஸ்ரேல் மீது ஏவப்பட்டு பல ராக்கெட்டுகள் மறுக்கும் ஹிஸ்புல்லா. வர்த்தக ஒப்பந்தத்திற்கான பேச்சுவார்த்தைகளில் இங்கிலாந்து, அமெரிக்கா. இன்று அதிகாலை டோங்கோவில் ஏழு தசம் பூஜ்ஜியம் ரிக்டர் அளவில் நிலநடுக்கம். ஈக்வடாரில் பேருந்து கவிழ்ந்து விபத்து, பலர் பலி. இதற்கு முன்னர் நீங்கள் உங்களுடைய சேனலை தினமும் பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கும் கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதன்முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம். ஆக்கிரமிக்கப்பட்டு மேற்கு கரையில் பாலஸ்தீன மக்களை துரிதப்படுத்தப்பட்டு நில கையகப்படுத்துதல் மற்றும் வீடுகளை இடிப்பதன் மூலம் துண்டாக்குதல் தொடர்ந்து நடைபெற்று வருவதால் இஸ்ரேல் மீது ஆயுத தடை விதிக்குமாறு அல்ஹக் உலகெங்கிலும் உள்ள அரசாங்கங்களுக்கு அழைப்பு விடுக்கிறார். பாலஸ்தீனிய வீடுகளை அழிப்பதில் ஈடுபட்டு இஸ்ரேலிய தனிநபர்கள் மற்றும் இடிபாடுகளில் பயன்படுத்தப்படும் புல்டோசர்களை இஸ்ரேலுக்கு வழங்கும் நிறுவனங்களுக்கும் எதிராகவும் தடைகள் விதிக்க வேண்டும் என்று ரமல்லாவை சேர்ந்து உரிமைக்குழு அழைப்பு விடுத்தது. இவற்றில் தென்கொரியாவின் ஹூண்டாய், இங்கிலாந்தின் ஜேசிபி மற்றும் ஸ்வீடனின் வால்வோ ஆகியவை அடங்கும். இஸ்ரேலுக்கு எதிராக இருவழி ஆயுத தடை விதிப்பது மற்றும் உடந்தையாக இருக்கும் நபர்கள் மற்றும் நிறுவனங்கள் மீது இலக்கு வைக்கப்பட்ட தடைகள் உட்பட சர்வதேச சட்டத்தை மதிக்க இஸ்ரேலை கட்டாயப்படுத்த நாடுகள் தங்கள் வசமுள்ள அனைத்து வழிகளையும் பயன்படுத்த வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் காசாவில் எட்டு துணை மருத்துவர்கள் மற்றும் ஒரு ஐநா ஊழியர் உட்பட பதினைந்து அவசரகால பணியாளர்கள் படுகொலை செய்யப்பட்டதை விசாரிக்குமாறு அமெரிக்க இஸ்லாமிய உறவுகள் கவுன்சில் ஐக்கிய நாடுகள் சபையை கேட்டுக்கொள்கிறது. இஸ்ரேலிய அரசாங்கம் மேலும் அட்டூழியங்களை செய்வதை தடுக்க வேண்டும், மேலும் அது செய்த போர்க்குற்றங்களுக்கு தண்டனையின்றி பொறுப்பேற்க வேண்டும் என சி ஏ I R துணை நிர்வாக இயக்குநர் எட்வர்ட் அகமது மிட்செல் ஒரு அறிக்கையில் தெரிவித்தார். மனிதகுலத்திற்கு எதிரான இந்த குற்றம் தொடர அமெரிக்காவும் உலக நாடுகளும் அனுமதிக்க முடியாது. நாங்கள் முன்னர் தெரிவித்தது போல இஸ்ரேலிய துப்பாக்கிச் சூட்டின் கீழ் காணாமல் போன ஒரு வாரத்திற்கு பிறகு அவசரகால ஊழியர்களின் உடல்கள் அவர்களின் ஆம்புலன்ஸ்களுக்கு அருகில் புதைக்கப்பட்ட நிலையில் கண்டெடுக்கப்பட்டன என குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நேற்றைய தினம் ஏமன் மீதான அமெரிக்க குண்டுவெடிப்புகளால் வடக்கு மாகாணமான சாடாவில் ஒரு மசூதி மற்றும் வீடுகள் உட்பட பெரும் சேதம் ஏற்பட்டதாக அதிகாரப்பூர்வ சபா செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. காசா பகுதியில் குண்டுவீச்சுக்கு உள்ளான இடங்களை பார்வையிட்டு ஜெர்மன் அதிகாரிகள் குடியிருப்பு பகுதிகளை குறிவைத்து அமெரிக்கா நடத்திய தாக்குதலை கண்டித்து அதன் திவால் நிலை குழப்பம் மற்றும் தோல்விக்கு இது சான்றாக இருப்பதாக விவரித்தனர். ஏமன் மக்களுக்கு எதிரான இந்த அமெரிக்க விரோத போக்குகள் பாலஸ்தீன நோக்கத்திற்கான அவர்களின் உறுதியான ஆதரவிலிருந்து தங்களை தடுக்காது என்றும் அவர்கள் கூறினர். சபாவின் கூற்றுப்படி நேற்றைய தினம் அமெரிக்க தாக்குதல்களில் தலைநகர் சனா அருகே மேலும் ஒருவர் கொல்லப்பட்டார் மற்றும் ஐந்து பேர் காயமடைந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
இந்த நிலையில் மார்ச் இருபத்தி இரண்டு மற்றும் இருபத்தி எட்டு ஆகிய தேதிகளில் இஸ்ரேல் மீது அடையாளம் தெரியாத குழுக்கள் பல ராக்கெட்டுகளை ஏவியதை அடுத்து லெபனானில் அதிகாரிகள் பலரை கைது செய்துள்ளனர். லெபனானின் பொது பாதுகாப்பு நிறுவனம் பல சந்தேக நபர்களை கைது செய்துள்ளதாகவும் பொறுப்பை தீர்மானிக்கவும் பொருத்தமான சட்ட நடவடிக்கைகளை எடுக்கவும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் அவர்களிடம் விசாரணைகளை தொடங்கியுள்ளனர் என தெரிவித்துள்ளது. நவம்பர் மாதம் ஹிஸ்புல்லாவுடன் போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு ஒப்புக்கொண்ட போதிலும் லெபனான் மீது கிட்டத்தட்ட தினசரி தாக்குதலை நடத்தி வரும் இஸ்ரேல் ராக்கெட் ஏவுதல்களை தொடர்ந்து தனது தாக்குதலை தீவிரப்படுத்தியது. கடந்த வெள்ளிக்கிழமை போர் நிறுத்தம் அமலுக்கு வந்த பிறகு முதன்முறையாக பெய்ரூட்டின் தெற்கு புறநகர் பகுதிகளில் குண்டுவீச்சு நடத்தியது. இந்த தாக்குதல்களில் தனக்கு தொடர்பு இல்லை என கிஸ்புல்லா மறுத்துள்ளது. இந்த நிலையில் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் கைது வாரண்ட் இருந்த போதிலும் இஸ்ரேலிய பிரதமரை புதன்கிழமை ஹங்கேரி வரவேற்க உள்ளது. இந்த நிலையில் ஜூரோமெட் மனித உரிமைகள் கண்காணிப்பு அமைப்பு இந்த நடவடிக்கையை கண்டிக்கின்றது. டுவிட்டர் பதிவில் ஜெனீவாவை தளமாக கொண்ட குழு ஐசிசி உருவாக்கிய ரோம் சட்டத்தில் கையொப்பமிட்ட நாடாக ஹங்கேரி நீதிமன்றத்தின் வாரண்டுகளுடன் சட்டப்பூர்வமாக முழுமையாக ஒத்துழைக்க கடமைப்பட்டுள்ளது என குறிப்பிட்டுள்ளது. ஹங்கேரி ஜனாதிபதி விக்டர் ஓர்பனின் வாரண்டை அமுல்படுத்தாத முடிவு ரோம் சட்டத்தின் கீழ் ஹங்கேரியின் கடமைகளை கடுமையான மீறலாக அமைகிறது என்று குறிப்பிட்டுள்ளது. நெதன்யாகுவை வரவேற்பதன் மூலம் ஹங்கேரி சர்வதேச சட்டத்தை பின்பற்ற தவறியது மட்டுமல்ல, போர்க்குற்றங்கள் மற்றும் மனித குலத்திற்கு எதிரான குற்றங்களுக்காக தேடப்படும் ஒருவருக்கு புகலிடமாகவும் அமைகின்றது. இது ராஜதந்திர நடுநிலைமை அல்ல, நீதியின் முன் நிறுத்தப்பட வேண்டிய ஒருவருக்கு தண்டனையிலிருந்து விலக்கு அளிக்கும் செயலில் உள்ள உடந்தையாக இருப்பதுதான் என அது கூறியது. மற்ற நாடுகள் ஹங்கேரியை பொறுப்பு கூற வைக்க தவறினால் அவர்கள் நீதிமன்றத்தை பலவீனப்படுத்துவார்கள் மற்றும் காசாவின் பாதிக்கப்பட்டவர்களை தண்டனையிலிருந்து விலக்களிக்க கைவிடுவார்கள் என்றும் உரிமைக்குழு மேலும் கூறியது. காசாவில் பொதுமக்களுக்கு உணவு, தண்ணீர் மற்றும் மருத்துவ பொருட்களை வழங்குவதை தடை செய்வதற்காகவும் போர்க்குற்றங்களுக்காகவும் நெதன்யாகுவும் அவரது முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் ஜோவ் கலண்டும் ஐசிசியால் தேடப்படுகின்றார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இங்கிலாந்து பிரதமர் கெய்ர் ஸ்டாமரும் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பும் நேற்றைய தினம் இங்கிலாந்து அமெரிக்க வர்த்தக ஒப்பந்தத்திற்கான பேச்சுவார்த்தைகள் குறித்து விவாதித்ததாக டவுனிங் ஸ்ட்ரீட் அறிவித்தது. ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து ஒப்பந்தத்தை நிறுவ முயன்று வருகின்றன. ஸ்டாமருக்கும் ட்ரம்புக்கும் இடையிலான இங்கிலாந்து வெளியேறியதிலிருந்து அடுத்தடுத்த பிரிட்டிஷ் அரசாங்கங்கள் வாஷிங்டனுடன் ஒரு விரிவான வர்த்தக பேச்சுவார்த்தைகள் ஒரு முக்கியமான நேரத்தில் வருகின்றன. அமெரிக்க அதிபர் ஏப்ரல் இரண்டாம் தேதி புதிய வரிகளை அமுல்படுத்த தயாராகி வருகின்றார். அந்த நாளை அவர் விடுதலை நாள் என்று குறிப்பிட்டுள்ளார். டவுனிங் ஸ்ட்ரீட்டின் அதிகாரப்பூர்வ அறிக்கையின்படி இரு தலைவர்களும் பொருளாதார செழிப்பு ஒப்பந்தம் பேச்சுவார்த்தை நடத்துவதில் தங்கள் அணிகள் அடைந்த முன்னேற்றத்தை ஒப்புக்கொண்டனர் மற்றும் வரும் வாரத்தில் விவாதங்களை விரிவுபடுத்த ஒப்புக்கொண்டனர் என அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இங்கிலாந்துடன் ஒரு சாதகமான ஒப்பந்தம் தான் விதிக்க திட்டமிட்டுள்ள வரிகளின் தாக்கத்தை குறைக்க உதவும் என்று ட்ரம்ப் பரிந்துரைத்துள்ளார். அமெரிக்க வரிகளுக்கு எதிராக பழி வாங்குவதாக சபதம் செய்து ஐரோப்பிய ஒன்றியத்தை போலல்லாமல் பிரிட்டன், அமெரிக்கா எஃகு வரிகள் மீது எதிர் நடவடிக்கைகளை சுமத்துவதை தவிர்த்து வருகின்றது. ஒரு முறையான ஒப்பந்தம் இன்னும் மழுப்பலாக இருந்தாலும் பிப்ரவரி மாத இறுதியில் வாஷிங்டனுக்கு விஜயம் செய்த ஸ்டாமர் ஒரு ஒப்பந்தத்தை பெறுவது குறித்து நம்பிக்கையை வெளிப்படுத்தியுள்ளார். டோங்காவில் அதிகாலை ஏழு தசம் பூஜ்ஜியம் ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டதைத் தொடர்ந்து அனைத்து பகுதிகளுக்கும் எந்த சேதமும் ஏற்படவில்லை என்று டோங்காவின் தேசிய பேரிடர் அபாய மேலாண்மை அலுவலகம் தெரிவித்துள்ளது. டோங்கோவில் உள்ள ஹவாய் தீவுகளின் குழுவில் உள்ள பங்காய்க்கு தென்கிழக்கே எழுபத்தி மூன்று கிலோமீட்டர் தொலைவில் இன்று நிலநடுக்கம் ஏற்பட்டது. இருபத்தி ஒன்பது கிலோமீட்டர் ஆழத்தில் நிலநடுக்கம் ஏற்பட்டதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சுனாமி அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டதை அடுத்து டோங்காவில் உள்ள மக்கள் உயரமான பகுதிக்கு அல்லது உள்நாட்டிற்கு செல்லுமாறு முன்னர் கூறப்பட்டது. ஆனால் பின்னர் அமெரிக்க சுனாமி எச்சரிக்கை மையம் எச்சரிக்கையை நீக்கியது. இந்த நிலையில் அதே பகுதியில் மையமாக ஆறு தசம் இரண்டு ரிக்டர் அளவிலான அதிர்வுகள் தொடர்ந்து ஏற்பட்டுள்ளதாக யு எஸ் ஜி எஸ் தெரிவித்துள்ளது. வெளிப்புற தீவுகள் மற்றும் டோங்காடபுவின் முக்கிய தீவிலிருந்து இதுவரை எந்த சேதமும் ஏற்பட்டதாக என் டி ஆர் எம் ஓ தெரிவித்துள்ளது. மேலும் சுனாமி எச்சரிக்கைகள் நீக்கப்பட்ட பின்னர் பெரும்பாலான மக்கள் வீடு திரும்பினர். இந்த நிலையில் டோங்கா நூற்றி எழுபத்தி மூன்று தீவுகளை கொண்டது. ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வசிக்கின்றனர். அவர்களில் பெரும்பாலானோர் டோங்காபுவின் பிரதான தீவில் வசிக்கின்றனர். இது மையப்பகுதியிலிருந்து சுமார் நூறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. தென்மேற்கு ஈக்வடாரின் கடலோர மாகாணமான குவாயஸில் பேருந்து கவிழ்ந்ததில் குறைந்தது ஏழு பேர் உயிரிழந்த நிலையில் பதினோரு பேர் காயமடைந்தனர் என உள்ளூர் அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். இந்த நிலையில் எல்கான்சுல்லோ மாவட்டத்திற்கு அருகிலுள்ள குவாயக்கில் பிளேயாஸ் நெடுஞ்சாலையில் உள்ளூர் நேரப்படி அதிகாலை நான்கு மணியளவில் இந்த விபத்து நிகழ்ந்ததாக குவாயக்கில் தீயணைப்புத்துறை டுவிட்டரில் தெரிவித்துள்ளது. கவிழ்ந்த பேருந்தின் படங்களை சாலை ஓரத்தில் வெளியிட்டது. அவசர நிலையை கையாளவும் காயமடைந்தவர்களை மருத்துவமனைகளுக்கு கொண்டு செல்லவும் துறை ஆறு ஆம்புலன்ஸ்கள், இரண்டு மீட்பு பிரிவுகள் மற்றும் இரண்டு போர் பிரிவுகளை அனுப்பியது. விபத்துக்கு என்ன காரணம் என்று அதிகாரிகள் இன்னும் தெரிவிக்கவில்லை. போக்குவரத்து விபத்துக்கள் ஈக்வடாரில் மரணத்திற்கு ஒரு முக்கிய காரணமாகும், முக்கியமாக வேகம் மற்றும் பொறுப்பற்ற வாகனம் ஓட்டுதல் காரணமாகும் என்று அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.